ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானாள், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி இருந்துட்டு இருக்காங்க. பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு அத்தனை சக்திகள் துஷ்ட சக்திகளுக்கு விரட்டி அடிக்கின்ற இடத்துல அம்மா இருந்துட்டு இருக்காங்க. மயான காளியாகவும் அம்மனுக்கு அம்மனாகவும் சாந்த ஸ்ரூபியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் பல பேர் மக்கள் வந்து இழுத்து இழுத்தபடியே இருந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வராத மக்களே இல்லாத இருக்க முடியாது. எல்லாரும் இப்போ வந்து வெளிநாடுகள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து அம்மா வந்து இழுத்து இழுத்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா ஆதி காலத்தில் சொன்ன வாக்குறுதி இன்னியும் வந்து அவங்க காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதனால தான் மக்கள் வந்து வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிற தோஷத்தை வந்து இதுவாகுது. அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா அம்பாள் வந்து பிரம்மனுடைய அவனுடைய இது ஆணவத்தை வந்து அடக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, சிவனிடம் சொல்லி சிவன் வந்து இந்த தலையை வெட்டுவார். தலையை வெட்டும் போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய தலையானது அம்பா அதாவது சிவனுடைய கையை வந்து பற்றி கொள்ளும். அவர் ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மன் வந்து சாபம் விடுறான். சாபம் விடும் போது நீ வந்து பிச்சாண்டி பேயாண்டியாக அலையணும், நீ சாப்பாடு உண்ண உணவு இல்லாமல் படுக்க உறக்கம் இல்லாமல் அலைய தெரிவான்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாங்க. மேற்கொண்டு சரஸ்வதியை வந்து அம்மாவுக்கு சாபம் விடுறாங்க. என்னுடைய கணவருக்கு இந்த தலை துண்டிக்கப்பட்டது காரணமே நீ தானே, அதனால் வந்து நீ வந்து கிழவி வடிவமாக கோர வடிவமாக இருக்கணும், உன்னை யாருமே வெறுக்கிற மாதிரி இடத்துல தான் நீ இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து அந்த கோர வடிவத்தை கொடுத்துருவாங்க. அந்த கோர வடிவத்தில் கேட்கும்போது தான் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா விஷ்ணுவின் ஆலோசனை கேட்குறாங்க. விஷ்ணுகிட்ட போயிட்டு இதுக்கு என்ன பண்ணணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து விஷ்ணு சொல்லுவார், நீ தென்கைலாயத்தை நோக்கி போ, அங்கே போய் உட்காந்து புத்தா தமங் பிடத்தினா அதுலேருந்து நீ வந்து விடுதலை ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் தென்கைலாயத்தை நோக்கி வரும்போது பார்த்தீங்கன்னா இது மலையரசன் பட்டணம் தண்டகாரண்யம் மேல்மலையனூர் இப்போ மாறி மேல்மலையனூராக இருக்குது. இந்த இடத்துல வந்து பூந்தோட்டம் நந்தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் வந்து ஒரு ராஜா வந்து நாட்டை இது வந்து ஆண்டு வந்திருந்தான். இந்த இடத்துல பார்த்தோன்னே அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த புத்தாதபம் கிடந்து அந்த பூந்தோட்டத்தில் புத்தாதபம் கிடந்துருவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து இவங்க சாதாரணமாக போய் பூந்தோட்டத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு புத்தம் இருக்கிறத பார்த்துட்டு போய் காவலாளிலாம் சொல்லிட்டு வராங்க ராஜா கிட்ட வந்து, இதுமாரி புத்தா இருக்குது, என்ன பண்ணுறதுன்னும் போது அந்த புத்தை இடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிக்கு உத்தரவிடுவான். இந்த காவலாளி உத்தரவிட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, போய் புத்தை இடிக்க போகிறாங்க. புத்தை இடிக்க இடிக்க வளர்ந்துட்டு இருக்கு. அப்புறம் ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, இதுமாரி புத்தை இடிக்க இடிக்க வளர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க ஐயா, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லும் போது தான் அவருடைய கனவுல வந்து அம்மா வந்து காட்சி கொடுக்குறாங்க. நான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி சாபத்தால் வந்திருக்கிறேன், நான் வந்து தவம் கிடக்க போகிறேன், என்னை சுற்றி வரவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து நான் வந்து நல்ல ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுப்பேன், அதனால் வந்து என்னை யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. அதுதான் வந்து புத்தை சுற்றி வந்தால் பித்துக்கள் நீங்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா புத்தை சுற்றுற மாதிரி தான் அம்மாளுடைய சன்னதி வந்து பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அப்போ தான் வந்து அவருடைய சாபமே நிவர்த்தி ஆகுது. அந்த கிழவி வடிவம் உருவ வடிவம் வந்து சாபம் நிவர்த்தி ஆகுது. இது மயான இடத்துலயே அமர்ந்திருக்கு. இந்த வந்து சுடுகாட்டு எல்லைக்கெல்லாம் சொந்தக்காரியாக அம்மா வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா வந்து அதுக்கப்புறம் தான் 12 ஆண்டுகளாகி அதுக்கப்புறம் சிவன் இங்கே வர வச்சு அவர் வந்து நிறைய சிதம்பரம், தில்லை எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு ஊர் நாடு நகரங்கள்லாம் சுற்றிட்டு தான் கடைசியாக இங்கே வந்து தான் அவருடைய பிரம்மகத்தி சாபமானது நிவர்த்தி ஆகுது. பிரம்மத்து அந்த பிரம்ம கபாலமானது விடுதலை ஆகிறது இந்த இடத்துல தான். அதுக்கும் வந்து ஆலோசனை கேட்பவர் விஷ்ணுகிட்ட கேட்கும்போது 3 உருண்டையாக பிடி, 3 உருண்டையை பிடிச்சி உன்னுடைய கையாலே செய்யணும்னு சொல்லிட்டு அம்மாவுடைய கையாலே ருசியாக செய்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரம்மனுக்கு வந்து சாதத்தை கொடுப்பாங்க. 2 உருண்டையை கொடுப்பது கொடு, 3வது உருண்டையை வந்து இறச்சி விட்டுன்னு சொல்லிட்டு அவர் தாந்திரிகமாக வந்து அவர் காதில் வந்து அம்மா கிட்ட சொல்லிவிடுவார், இந்த மாதிரி பண்ணினா அவனுடைய தோஷமானது நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 3வது உருண்டை தான் இறச்சி விடுவாங்க. இறச்சி விடும் போது தான் அம்மா வந்து அந்த இறச்சி விட்டவுடனே பிரம்ம கபாலமானது அந்த ஒரு சாப்பாடு ருசியை கண்டு என்ன பண்ணணும்னா ருசியை கண்டு மறந்து என்ன பண்ணணும், கீழே இறங்கிடும். கீழே இறங்கும் போது தான் அம்மா வந்து ஆக்ரோஷமாக காலை மெரிச்சு பிரம்மனுடைய தலையை சிரத்தை மெரிச்சு என்ன பண்ணாங்க, பூலோகத்தில் வந்து உள்ளே அழுத்துவாங்க. அப்போ தான் பிரம்மனே வந்து அம்மா நான் பண்ண தப்பு தான், இதுக்கு நான் பிராயச்சித்தமாக உன்னுடைய காலடியிலே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலடியிலே இருக்கிற பிரம்மா வந்து அவங்க மெரிச்சு உட்காந்த மாதிரி தான் அம்மாவுடைய மூலஸ்தானம் கருவறை இருக்கும். இது எந்த இடத்துலையுமே நீங்கள் போனீங்கன்னா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சிலை வடிவமைப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதனால் பார்க்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், இந்த இடத்துல வந்து போனால் நிறைய மாற்றங்கள் வருது அப்படின்றதுக்காக தான் மக்கள் வந்தது வந்து அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. அமாவாசை என்பது அந்த ஒரு சந்தோஷப்படுகின்ற நாள். அம்மா வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கின்ற நாள்ன்றது தான் ஊஞ்சல் தாலாட்டு எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பக்தர்கள் வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கு வந்து கழிப்பு எடுக்கிறது, பேய் ஓட்டுறது, இந்த எல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா கெட்ட சக்திகள் துஷ்ட சக்திகள் ஓடுகின்ற இடம்ன்றதால எல்லாரையுமே உட்கார வச்சு சக்கரங்கள் போட்டு அதுக்குண்டான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். பாதி சக்தி எங்ககிட்ட இருந்தாலும் மீதி சக்தி வந்து அம்மாவோட இருக்குது. இது தெய்வ சக்தியானது அந்த சுடுகாட்டு எல்லையில் தான் இந்த மாதிரி எல்லாமே நடத்தி செய்யணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே செஞ்சு பிரச்சனையாகவே வராங்க. சார் நான் பல இடத்துல பார்த்துட்டேன் சார், செஞ்சுட்டேன் சார், செஞ்சாலும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல சார் அப்படின்ட்டு வராங்க. அது காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து முக்கால்வாசி பேர் வந்து தெரியாத விஷயம் தெரியாதவங்க தான் அவங்கவுங்க செஞ்சுட்டு வராங்க. இங்கே நம்ம கேரண்டியாக கொடுக்குறோம், இந்த பிரச்சனைக்கு வந்தீங்கன்னா இந்த தீர்வு கிடைக்கும்.
வாங்க, பேய் ஓட்டுறது பேய் ஓட்டிடலாம். பிசாசு, கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அம்மான சக்திகள், பித்ருக்கள், ஏன்னா நீங்கள் இறந்த ஆத்மாக்களே வந்து ஆட்களை வந்து படிச்சுக்கிட்டு அவங்களுடைய பிரச்சனை நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. சொத்துல தகராறு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ச்சிகள் நிறைய வைக்கிறாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் இங்கே வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா முறையாக டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். பம்பு ஒடுக்கு வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் அவங்களுக்கு பிரச்சனை கஷ்டப்படுறாங்க, உடல் ரீதியான பிரச்சனை என்ன, மன ரீதியான பிரச்சனை, கிரகங்கள் என்ன ஆட்டி படைக்குதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக பார்த்து தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா ஜாதகமும் பார்த்துட்டு இருக்கேன். ஜாதகங்கள், கிரகங்கள் வந்து இன்றைக்கி ஆட்டி படைக்குதா, அம்மனுக்கு சக்தியில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெளிவாக தெரிஞ்சு தான் நம்ம வந்து பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. சுடுகாட்டு எல்லையிலே இருக்கிறதால இரவு நேரங்கள்லேயும் இந்த பரிகாரங்கள் நடக்கும், பகல்லையும் பரிகாரங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதனால் தொடர்ச்சியாக அந்த பூசாரிகள் வகையறாக்கள் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை தொழிலாகவே நாங்கள் இதை செஞ்சுட்டு வர்றதால வந்து எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருக்கிறாங்க. மேல்மலையில் போனால் சரியாகன்றது பல பேருக்கு பல நம்பிக்கையெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா பல இடத்துல கொடுத்து ஏமாந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா 5 இடம் 10 இடம் சார் நாங்கள் பார்த்துட்டோம் சார், செஞ்சோம் சார், ஆனால் முறையாக செஞ்சு கொடுக்கல சார், முறையாக செய்யாமல் விட்டாங்க சார் சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. செலவுகள்லாம் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய பாக்கியம். நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் உடனே இந்த இடத்துக்கு வந்து அம்மா என்னுடைய பிரச்சனையெல்லாம் உன்னோட காலில் வந்து நான் இது பண்ணிட்டேன், எனக்கு வந்து பிரச்சனைக்கு தீர்வு கொடுமான்னு சொல்லிட்டு கேளுங்க. நிச்சயமாக அம்மா வந்து அதுக்கு வழிவிடுவாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பம்பை உடுக்க வச்சு வர்றவங்களை ஃபஸ்ட்டு நிற்க வச்சு பம்பை உடுக்க வச்சு பார்க்குறோம். அவங்க மேலே ஏன்னா கெட்ட சக்தி இருந்தால் பேசுதான்னு, இல்லைனாலும் அம்மா வர வச்சு அம்மா கிட்டேருந்து பேசுவோம். அங்காளம்லே கூப்பிட்டு மேற்கொண்டு இந்த பாலகன் எங்கேருந்து வந்துட்டுருக்காங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் போய் பார்த்தாங்க, இவங்களுக்கு ஏன் பிரச்சனை தீர்வு கிடைக்கல, இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது அம்மா சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை இவங்க இருக்கிறாங்க, இந்த உடம்பு ரீதியான பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காங்க, என் இடத்துல உட்கார வச்சு பூஜைகள் செய்ய சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பரிகாரங்கள் பண்ணுறோம். மேற்கொண்டு திருமண தடை, குழந்தை பாக்கியம், பொருளாதார தடை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல வந்தால் நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த கலியுகமே வந்து இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. வெளியே இடத்துல போயிட்டு கேரளா மாந்திரிகம் நிறைய விஷயங்களில் போயிட்டு ஒருத்தர் அழிக்கிறதுக்காக பல வித்தைகளை வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி அந்த குடும்பம் அழியணும், அந்த குடும்பம் நாசகோசமாக ஆகணுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கவுங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துலேருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சார் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க சார், நான் கேள்விப்பட்டேன், அம்மாவுடைய அருள்வாக்கிலே சொல்லிச்சு எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் சார் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கிறமே எங்களை பண்ணி கொடுங்க சார், நாங்களும் பல இடத்துல பார்த்துட்டோம் சார் சொல்லிட்டு தான் வராங்க. மேற்கொண்டு மந்திரங்கள், சக்கரங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு போனாவே அவங்களுக்கு வந்து மாறுதல் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும் நிச்சயமாக. மேற்கொண்டு என்னென்னா அந்த மந்திர சக்தி நமக்கு தேவைப்படுறதுக்காக இப்போ மந்திரங்கள், சக்கர வழிபாடுகள்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கேட்குறாங்க, சார் மறுபடியும் செஞ்சால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. மறுபடியும் செய்யறதுக்கு அம்மா விட மாட்டாங்க. ஏன்னா இந்த கடைசி எண்டு, பல இடத்துல ஏமாந்து போனாலும் கடைசியாக இந்த இடத்துல வந்து அம்மா விட மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கெட்ட சக்தியாக இருந்தாலும் அம்மா வந்து விரட்டி அடிச்சிருவாங்க. நாங்களே நிறைய வந்து பேய் கேஸ் ஓட்டுறதெல்லாம் பார்த்துருக்கோம் சார். நாங்கள் அங்கே ஓடுற மாதிரி ஓடிச்சு சார், மறுபடியும் ஓடலை, திருப்பி அவங்கள பிடிச்சி வாட்டி வதைக்கிறது சார் சொல்லிட்டு கேரண்டியாக கேட்டு தான் அவங்க வந்து செய்வாங்க. நாங்களும் சொல்லுவோம், சார் நீங்கள் பணத்தை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க கேரண்டி, அதுக்காக நான் ஃபுல் கேரண்டி கொடுக்குறேன். நான் சப்போஸ் அது போகலன்னு சொன்னால் நாங்கள் திருப்பியே கொடுத்துட்றோம். ஏன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்குது, ஏன்னா பாதிப்பு அடைஞ்சு தான் இங்கே வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு நாங்கள் அதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் பூஜைகள்லாம் செய்கிறோம். அதுக்காக ஒரு தொகையை நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த தொகையில் உங்களுக்கு திருப்தி ஏற்படலை, சரியாக ஆகலைன்னு சொன்னால் நாங்கள் திருப்பி ரிட்டனே கொடுத்தோம் சார் சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தா நம்ம கேஸே எடுக்கிறோம். அதனால தான் நம்பிக்கையாக இந்த இடத்துல வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அதனால தான் எக்கச்சக்கமான நபர்கள் வந்துட்டு வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போலி சாமியார்கள்ன்ற முறையில் 80 பேர் கிட்டத்தட்ட இருந்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த இடத்துலலாம் போய் பணம் கொடுத்து ஏமாந்து போய் தான் இங்கே வராங்க. அதனால் வந்து யாரையுமே வந்து நம்பி ஏமாந்து போகாதீங்க. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்க கேரண்டி கொடுப்பாங்களா, எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஏமாத்து பேர்கள், ஏன்னா அரைகுறையாக வித்தை கற்றுக்கிட்டு தான் செய்கிறாங்க. நான் அந்த மாதிரி கிடையாது. முழுமையான விளக்கத்தோடு உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஜாதகம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, மேற்கொண்டு நீங்கள் கேள்விகள் கேட்குறதா இருந்தாலும், என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வு என்ன பண்ணலாங்கிற ஆலோசனை கேட்குறதுக்கும் நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து இங்கே முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு ஜாதகம் கேட்கறதா இருந்தால் கூட ஜாதகங்கள் தெளிவாக இருக்கும். மற்ற இடத்துல நீங்கள் கேட்குறதுலாம் வந்து ஒன்றுமே இருக்காது. ஒன்றுமே சொல்லாத விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து மிராக்கலாக சொல்லுவோம். சொல்லும் போது தெரிஞ்சுக்கலாம், ஓ ஜாதகத்திலே இந்த அளவுக்கு துல்லியமாக சொல்கிறாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய மேற்கொண்டு என்னென்ன பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்கிறதுல தெரிஞ்சிடும். ஏன்னா முன் பிறவியில் செய்த கர்மானா என்ன, அந்த கர்மாவால் என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்கு. ஏன்னா கிரகங்கள் ஒன்று ஆட்டி படைக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் ஆட்டி படைக்கும். கிரகங்கள் ஆட்டி படைக்குதா அவங்கள பார்த்தா வந்து நிறைய பேர் வந்து பாத சனி, கண்ட சனி, ஏழநாடு சனி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் உங்களுக்கு எந்த கொடுப்பனை கொடுக்க போகுது, எந்த கொடுப்பனை கொடுக்காதுங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க நிச்சயமாக தெளிவோடு தான் போவாங்க. அதுக்கேற்ற பிரச்சனை என்ன, ஏன்னா எந்த தொழில் செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொழில் செய்கிறவங்கள 10 தொழில் செய்வாங்க. 10 தொழில் செஞ்சுட்டு தான் எல்லாத்துலேயும் தோல்வி சார், தோல்வி சார், நாங்கள் எதை செய்கிறதே தெரியாமல் தான் சார் முழிக்கிறோம் அப்படின்வாங்க. இது ஜாதகத்திலே இருக்குது. கிரகங்கள் வந்து உனக்கு முடிவு பண்ணிச்சு, இதில் தான் ஜீவனாம்சம் நீ வந்து நடத்த முடியும். நீ தொழில் அதிபரா இல்லை கூலி ஆளா, இல்லை தொழில் நடத்தக்கூடிய அம்சம் இருக்குதா, இல்லை கூலி வேலைக்கு தான் போக முடியுமான்றது கிரகங்கள் முடிவு பண்ணுது. இது தெரியாமல் நாம் என்ன பண்ணுவோம், அடுத்தவன் மாதிரி நம்ம வாழ்க்கை நடத்தணும், அவன் வளர்ந்துட்டானே நம்ம வளர்ந்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, போட்டி போட்டு வளர்த்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா உன்னுடைய கரு என்னவோ அது உருவாகும் போதே முடிவாயிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா கரு உருவாகும் போதே இந்த விதை வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது ஜாதகத்திலே. அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக வாழ முடியும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெய்வ சக்தி இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு ஒரு அங்காளம்மன் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் வீட்டுக்குள்ளே ஒரு அங்காளம்மன் இருக்கிறாங்க, அதை பராமரிக்க முடியாமல் இருந்துட்டுருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமி ஆடுறாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. சாமி இருக்கும்போது எப்படி பிரச்சனை இருக்கும்? அப்போ சரியான முறையில் அவங்களுக்கு பராமரிப்புக்கு எதுவும் கிடையாது. முறையான அம்மா வந்துட்ட பிறகு என்னென்ன செய்யணுங்கிறதும் தெரியாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வழிபாட்டு முறைகள்லாம் சொல்கிறோம். ஏன்னா வந்து அம்மா இருக்கும் போதே அதுக்கு உண்டான, ஏன்னா நீங்கள் தெய்வ வழிபாடுக்குள்ளே வரும்போது தான் அம்மா வருவாங்க. ஒரு பூஜை புனஸ்காரம்லாம் வந்து அவ்வளோ அருமையாக செய்வாங்க. வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வியாழக்கிழமையே அந்த வீடை வந்து அவ்வளோ அழகாக வந்து பெருக்கி சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. வீட்டை வந்து தெய்வமாக, அதாவது கோயிலாகவே வச்சுருப்பாங்க. அந்த கோயிலாக வச்சுருந்தா அந்த வழிபாட்டு முறையில் நல்லா அவங்களுக்கு திருப்தியாக செய்யும் போது தான் அம்மா வந்து அவங்களுக்குள்ள ஈடுபாட்டோடு இருக்கும் போது தான் அம்மா வந்து இறங்குவாங்க. அதை இறங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் அம்மாவை வந்து எந்த மாதிரி வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி செய்யணும். ஏன்னா அம்மா இறங்கிட்டாங்க, ஏதோ நம்ம விருந்து வச்சோம், அம்மா வந்து உபசரித்தோம், அதனால் நம்ம கூட வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்றது தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த வழிகள் என்ன, அந்த அம்மாவை வந்து பின்பற்றுறோம். அம்மாவை நமக்கு கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாது, பண நிம்மதிகள் சந்தோஷம் தான் கொடுக்கணும். ஏன் வீட்டில் வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறாங்க, வீட்டில் ஏன் நமக்கு உள்ள கஷ்டங்கள் இருக்குது, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இதெல்லாம் ஏன் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கட்டிலே இருந்துடும். நான் நிறைய கேஸ் பார்க்குறேன், பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே தான் இருக்குது. சார் அம்மா இருந்தாங்க சார், ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது சார், அதுக்கப்புறம் இப்போ வந்து அம்மாவே வர்றதில்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இவங்களுக்கு வந்து விஷயமே தெரியாமல் இருக்குது, அம்மா வந்துட்ட பிறகு என்ன நடக்கும்ன்றதும் தெரியல, மேற்கொண்டு கட்டுக்குள்ளே வந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதும் தெரியாமல் இருக்கிறாங்க. அப்புறமேட்டு தான் நாங்கள் ஒரு சில டைமில் அவங்கள வந்து நிற்கும் போது கூப்பிடும்போது, சார் அம்மா உங்கள் மேலே ஏற்கனவே தெய்வ சக்தி ஏன்னா இருந்திருக்கிறான்னும் போது, ஆமாம் இருந்தது, இந்த அம்மா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அம்மா இருக்கும் போது உங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து நல்ல நல்ல பலன்கள் தான் தருவாங்க. நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே மேற்கொண்டு வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். நம்ம இல்லாதால என்னாச்சுன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அந்த இடத்துல நிறைய வலுத்திருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்த அங்காளமாகவே இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து வெறுத்துருக்குறாங்க. தெய்வ சக்தி இருந்தும் கூட இருந்தும் எனக்கு வந்து என்ன நிம்மதி தரலை அப்படிங்கிறத கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த தெய்வ சக்தி நமக்குள்ளே இருக்கிறதுக்கு மேற்கொண்டு அதை வலு சேர்க்கறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்றது அமைப்பை நம்மக்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற ஆலோசனை நம்ம சொல்கிறோம். அது வந்து அதுக்கேற்ற மாதிரி அளவுகள், அம்மா வந்து முறையாக நிற்கணும், நின்று அருள்வாக்கு சொல்லணும், நானும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அம்மாவுக்கு வந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா நிச்சயமாக அம்மா வந்து குறிமேடை அமைச்சு உங்களை உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு விபூதி எடுத்து போட்டாலும் சரி, ஒரு வேப்பிலை மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன மனசில் நினச்சாவே போதும், இதுக்கு மந்திரங்கள் தேவையில்லை, சக்கரங்கள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அம்மா உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க. அம்மாவை நினச்சி நீங்கள் விபூதி போட்டீங்கன்னாவே அதுவே வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். மேற்கொண்டு வழிபாட்டு முறைகள் என்ன, சக்கரங்கள் சார் என்ன மாதிரி மந்திரங்கள் சார் யூஸ் பண்ணணும், மேற்கொண்டு என்ன சக்கரங்கள் சார் போடணும், என்ன தாயத்து போடணும், என்ன முடிகேறு போடணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கேட்கலாம். அத்தனை ஆலோசனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மயான இடத்துல தான் அம்மா வந்து உட்காந்துட்ருக்காங்க. இந்த இடத்துல தான் பிணம் எரிக்கிறது, அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அமாவாசைக்கு நாங்கள் எதையும் கேஸ் எடுக்கிறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் வந்து மக்கள் எல்லாமே சுற்றி போடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கழிப்பெடுக்கிறோம், செய்வினை கோளாறு இந்த மாதிரி சக்கரங்கள்லாம் போட்டு வைக்கிறோன்னா அமாவாசைக்கு செய்ய முடியாது. தற்காலிகமாக ஒரு சுற்றி போட்டுட்டு போகலாம். ஒரு கோழி சுற்றி போடலாம். உடம்பு சரியில்லை அப்படியே வந்து நின்னீங்கன்னா வந்து கோழிக்கு வந்து உயிர் காவவே கொடுக்கலாம். இல்லை கோழியை வந்து அறுத்து காவு கொடுக்குற பூஜையும் செஞ்சுக்கலாம். மேற்கொண்டு சுற்றியும் போட்டுக்கலாம், கயிறு கட்டிக்கலாம், தாயத்து கட்டிக்கலாம். இதுக்கு தான் வரலாமே தவிர அமாவாசைக்கு வந்து ஊஞ்சல் வழிபாடுகள் இதுதான் பார்க்கலாமே தவிர வந்து இதுமாரி உட்காந்து கேஸ் பார்க்கணுன்னா கேஸ் பார்க்க முடியாது. நிறைய பேர் வராங்க அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து இங்கேயும் நிறைய பேர் வந்து போலீஸ் சாமியார் இருந்துகிட்ருக்காங்க. வெளியூர்லேருந்து வெளி இடத்துலேருந்து வந்துட்டுருக்காங்க. அவங்கள யாரையும் நாங்கள் வரணும் வேணாம்னு சொல்ல முடியாது, ஏன் வரீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா இந்த கோயில் வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயங்கள்ன்றதால வெளியிலேருந்து வரவங்களே இங்கே கழிப்படுப்பாங்க உட்கார வச்சு. அங்கேருந்து சாமியார்கள் அந்த ஊர்லேருந்து பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை எல்லா ஊர்லேருந்து அந்த சாமியார்கள் அந்த ஊர்லேருந்து எட்டுன்னு வந்து இங்கே செஞ்சுட்டு போகிறாங்க. அதனால் யாரையுமே நாங்கள் வந்து ஏன் செய்கிறீங்கன்னு நம்ம கேட்க முடியாது. அதனால் நீங்கள் வர்றவங்க புதுசாக வர்றவங்க இந்த ஊர் கோயில் பூசாரிகளா, நீங்கள் இந்த கோயிலில் தான் இருக்கிறீங்களா, இந்த இடத்துல இருப்பீங்களா, எப்போ வந்தாலும் உங்களை பார்க்க முடியுமான்னு கேட்டுட்டு ஆலோசனை கேட்டுட்டு செஞ்சுக்கலாம். அமாவாசைக்கு தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா அமாவாசை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாத்தல் பேர் வழி நடக்கும். நிறைய இட்டுன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா அக்னி கூடத்தில் அந்தந்த இடத்துல ஏரியில் இல்லை எங்கன்னா இட்டுன்னு போயிட்டு உட்கார வச்சு பரிகார பூஜைன்ற முறையில் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள கண்டே பிடிக்க முடியாது, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. அதனால் யார் என்ன ஏது எந்த ஊரில் இருக்கிறீங்க என்ன ஏது, ஏன்னா நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க. சார் என்கிட்ட வந்தாங்க சார், இந்த நபர்கள் வந்து அந்த அக்னி கூடத்து பக்கத்தில் வந்து வீடு எடுத்துருக்கதா சொன்னாங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நபர்களுள்ள பேரே கிடையாது, அந்த இடத்துலையே கிடையாது. அந்த மாதிரிலாம் வந்து ஏமாந்து போகிறாங்க. அதனால் வாங்க அம்மா கிட்ட வந்து முறையாக கேளுங்க, என்ன பிரச்சனை இருக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஏமாந்து தான் வரோம். இந்த இடத்துல ஏமாறக்கூடாது. நம்ம ஏமாந்துட்டோமான்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. அதனால் வந்து கேட்டு நீங்கள் யார் என்ன ஏது செஞ்சால் தீர்வு கிடைக்குமா அப்படின்றது கேட்டுட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நாங்கள் ஆலோசனை கொடுறோம், சொல்கிறோம். அந்த ஆலோசனைக்கு தான் 2000 ரூபாய் வாங்குகிறோம், ஃபீஸ் வாங்குகிறோம். அந்த பம்பு ஒடுக்க வச்சு வர்ணித்து கேட்குறதுக்கு அந்த ஆலோசனையிலே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்கள் செய்கிறது செய்யாதது உங்களுடைய விருப்பம், அதுக்கு நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம். மேற்கொண்டு செலவு பண்ணால் அந்த செலவு பண்ண காசை வந்து நாங்கள் திருப்பி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் கேரண்டி கொடுக்குறாங்களான்னு கேட்டுட்டு செய்யுங்க. அதான் நீங்கள் பார்த்துறீங்க, சக்கரங்கள் முறையான சக்கர பூஜை வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோன்றதுக்காக தான் தொடர்ச்சியாக காமிச்சிருக்கேன். ஒரே இடத்துல பாருங்கள், 4 சக்கரம் 5 சக்கரங்கள்லாம் போட்டு செஞ்சபடியே இருந்திருக்கோம். இது காரணம் என்னென்னா டெய்லி ஒரு 20 கேஸ் 30 கேஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் போடுறாங்க, பதிவு பண்ணுறாங்க, பதிவு பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதனால் யார் என்னைக்கு வராங்க என்ன இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணால் தகவல் கொடுக்குறோம். நேரடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதான் பாருங்கள், ஆண் பாவு பெண் பாவு பிடிக்கிறது. மேற்கொண்டு மந்திரங்கள், நான் ஏன்னா நம்ம மந்திரங்கள் வந்து நம்மளே ஒரு கட்டு கட்டிட்டு தான் உட்காரணும். சித்தர்கள்லாம் வந்து மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த இதயங்கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினே, சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த மந்திரக்கட்டை போட்டு கட்டிட்டு தான் நம்ம வந்து உட்காருவோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மந்திரக்கட்டு வந்து நிறைய இருக்குது. ஆஞ்சநேயர் மந்திரக்கட்டு இருக்குது, வராகி மந்திரக்கட்டு இருக்குது, காளியுடைய மந்திரக்கட்டு இருக்குது, நிறைய மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை வந்து உருவேற்றி நம்மளுக்குள்ளே ஒரு கட்டு கட்டிக்கிட்டு உட்காந்தோன்னா தான் நம்மளுக்குள்ளே அந்த அவங்களுக்கு பண்ணுற பூஜை பண்ணது நம்மளை வந்து அடிக்காமல் இருக்கும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஆடு கோழி எல்லாம் கேட்கும். ஆடு கோழி பன்றி பூஜை சொல்லுவோம். அதுதான் அந்த கோழி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி பூஜைகள் அது என்ன கேட்டாலும் சரி, ஒரு பேய் ஓட்டினா கூட அது கேட்குறது சரக்காக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், என்ன வேணுமோ நம்ம கொடுக்குறோம். அதனால தான் இங்கே வந்து பேய்கள்லாம் ஓடி போகிறதுக்கு காரணமே. நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க, எதையுமே கொடுக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. சும்மா ஜாட்டி அடிக்கிறதும் அவங்கள வந்து அடிக்கிறதும் உதைக்கிறதும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது போகவே போகாது. ஏன்னா முறையாக வந்து அம்மாவை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அவங்கள நிற்க வச்சு பார்த்து அவங்க மேலே என்ன பிடிச்சிருக்கு, என்ன கேட்குது, என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரணை பண்ணிவிட்டு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்பாலே இறக்கி விடணும். இதெல்லாம் வழிபாட்டு முறையில் தெரியாது. நிறைய பேர் வந்து இறக்கிறது கிடையாது. சார் நாங்கள் ஓட்டிட்டோம் சார் சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதான் நீங்கள் மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. இதுக்கு தான் வந்து நம்ம மந்திரங்கள்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஓம் உமாமகேஸ்வரர் முன்னிற்க, பாதம் இரண்டும் பூமி தேவி காக்க, கணுக்காடு இரண்டும் கணபதி காக்க, தொடையும் முந்தியும் துர்கை காக்க, வயிறும் மார்பன் வைரவன் காக்க, கழுத்து புஜரமும் கதிர்வேல் காக்க, கண்ணும் புருவமும் காளி காக்க, முகமும் கபாலும் மும்முத்தி காக்க, ஓம் மும் வம் சம் சிவசிவா கட்டு கட்டு என் தேகம் முழுவதும் சங்கு சக்கரத்தால் கட்டு, பகைவர்களை கட்டு, பிசாசுகளை கட்டு, ஏவலை கட்டு, இந்திரன் முதல் ஈசானிய கட்டு, நான் தொட்ட மந்திரம் 8 திசை 16 குணம் உன்வசமாக, ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இதுவும் மந்திரக்கட்டு தான். இந்த மந்திரக்கட்டையும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மந்திரக்கட்டுலாம் நம்ம போட்டுக்கிட்டு தான் உட்காந்து பூஜைகள் பண்ணுறோம். அப்போ தான் வந்து நம்மளையும் அடிக்காது, தாக்காது. அப்போ தான் வந்து நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் தீரும். மயான காளியை பார்க்குறது தான் இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா அம்மா அன்னைக்கு எக்கச்சக்கமான கூட்டங்கள் லைனில் நின்னபடியே இருப்பாங்க உள்ளே போய் பார்க்குறதுக்காக. அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறவங்க சீட்டு எழுதி கட்டுறது, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து குத்துறது, எலுமிச்சம்பழம், கொமிட்டிக்காய், ஊமத்தங்காய், பூசணிக்காய், கோழி எல்லாமே இங்கே வந்து பூட்டு போகிறதுலேருந்து எல்லாமே செய்வாங்க. ஏன்னா அம்மா வந்து என்ன மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கேட்டுட்டு நீங்கள் செய்யலாம். ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேங்க ஐயா, நீங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆலோசனை கேட்டாலும் சொல்கிறோம். இல்லைனாலும் நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்காக வந்திருக்கிறம்மா, என்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுமான்னு சொல்லிட்டு வேண்டுங்க. அம்மாவை நிச்சயமாக அதுக்கு வந்து நிச்சயமாக உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் யாரையுமே அழிக்கணும்னு நினச்சி இது பண்ணாதீங்க. அம்மா என்னுடைய பிரச்சனை என்ன மாதிரி இருக்குது, என்னை சுற்றி இந்த மாதிரிலாம் வாட்டி உதைக்கிறாங்க, அவங்களுடைய தண்டனையை நீயே கொடு அப்படின்னா நிச்சயமாக அவங்க தண்டனை கொடுப்பாங்க. நாமளே வந்து நீ வந்து குற்றவாளியாக இருந்து நம்மளே வந்து இந்த இடத்துல கேட்டோன்னா நம்மளை அது வந்து அதை அடிச்சிடும். ஏன்னா நீ என்ன தப்பு பண்ணிட்டு வந்திருக்கியோ தெரியாது. ஆனால் வந்து ஒரு சிலர்லாம் வந்து இந்த மாதிரி பழி வாங்குற குணத்தோடு வருவாங்க. பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பிறப்பும் வந்து திருப்பி வந்து பிறக்க போகிறதில்ல. திருப்பி வந்து அவங்கவுங்க எப்படி எந்தெந்த கர்மாவை அனுபவிக்க தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அவங்கள அழிக்கணும்னு சொல்கிறது நம்மளுடைய இதுவும் இல்லை. அம்மாவுடைய கணக்கு விட்டுருங்க. ஏன்னா எல்லா சக்திகளும் வந்து அவங்ககிட்ட தான் இருக்குது. எல்லாமே பிறப்பு வளர்ப்புலேருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. யார் என்ன செஞ்சாலும் நம்மளை வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. கிரகங்கள் நம்மளை வந்து அப்படியே அட்டாக் பண்ணுறதுல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, மேற்கொண்டு பார்த்தா கிரகங்கள் ஆட்டி படைத்து எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் என்னுடைய பிரச்சனையை எனக்கு சரி பண்ணால் போதுமா, எல்லாமே நீயே பார்த்துக்குமான்னு விட்டுருங்க. அம்மாவே பார்த்துக்குவாங்க.
அதான் கடைசி எண்ணுங்கிறது இதுதான். இந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து பழி வாங்குறது தான் வந்திருக்கேன்னு சொன்னால் நிச்சயமாக அம்மா வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு கால நேரம்லாம் இருக்குது. ஒருத்தர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது நேரங்காலம் அம்மா விட்டு ஒரு கண்ணி விட்டு அழுதுனா போதும், அம்மாவே இறங்கி அதுக்குண்டான துஷ்ட சக்தி, அந்த கெட்ட சக்தியை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான ஆயுதமாக அவங்களும் இறங்குவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்தமாரி உங்களை மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு போகலாம். இதுக்கு ஆலோசனை கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு தீப விளக்கு ஏற்றலாம். அம்மா கிட்ட வந்து உட்காந்திங்கன்னா குறையோடு உட்காரவங்க அம்மா வந்து கண்ணீர் விட்டு அழுவுங்க. நிறைய பேர் வந்து வரீங்க, கண்ணீர் விட்டு அழுவு தெரியல, சொல்ல தெரியல, அம்மா வந்து ஒரு பொருட்காட்சியாக பார்த்துட்டு போகிறீங்க. நம்மளோட பிரச்சனை வந்து அம்மாக்கிட்டே ஒப்படைச்சிருங்க. அம்மா வந்து நிரந்தரமாக அதுக்கு உண்டான வழிகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அடிக்கடி வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்கணும். அம்மாவாசை தூரம் வர்றவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் தொடர்ச்சியாக வாங்க. அம்மா கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் கேட்க வேண்டிய விஷயத்துக்கு அத்தனைக்கும் விடை கிடைக்கும். அதான் மயான காளியை பார்த்துருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினை சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கோம். நீங்கள் ஆலோசனை என்ன என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரலாம். அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்தால் தான் நிச்சயமாக என்னை பார்க்க முடியும். அப்பாயின்மெண்ட் போடாமல் வந்தீங்கன்னா பார்க்க முடியாது. ஜோதிடமாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், தீர்வாக இருக்கட்டும், ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கிற மாதிரி நம்ம ஆலோசனை கொடுத்துட்ருக்கோம். வந்து என்னை பார்க்குறவங்க அப்பாயின்மெண்ட் போட்டுவாங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.